வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் இன்று சிஐடிக்கு. தமிழரசின் யாழ் மாநகர சபை மேயர் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தைட்டியில் போராட்டம் நடத்த வேண்டாம் என கஜேந்திரகுமார் எம்பி உட்பட 27 பேருக்கு தடை. கம்பஹாவில் இன்று 10 மணி நேரம் நீர் துண்டிப்பு. பலத்த மழை தொடர்பில் எச்சரிக்கை.
இனி தொடர்வென விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டினுள் மருந்துகளை இறக்குமதி செய்வது தொடர்பாக கெஹலிய ரம்புக்வெல்ல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளதுடன் அதற்கமைய முன்னைய அரசாங்கத்தின் பல அமைச்சர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இது தொடர்பாக வாக்குமூலம் அளித்துள்ளனர். அமைச்சரவையின் கூட்டு பொறுப்புக்கு அமைவாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக இந்த குற்றப்புலனாய்வு திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன.
யாழ் மாநகர சபையின் மேயர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியை இலங்கை தமிழரசுக் கட்சி பரிந்துரைக்க தீர்மானித்துள்ளதாக அக்கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கட்சி மட்டத்தில் யாழ் மாநகர சபை மேயர் தொடர்பான கலந்துரையாடல் அண்மையில் நடைபெற்றது. இதன்போது யாழ் மாநகர சபையின் மேயர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதவதனியின் பெயரும் யாழ் மாநகர சபையின் துணை மேயர் பதவிக்கு இமானுவேல் தயாளினியின் பெயரையும் பரிந்துரைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக CVK Sivagnanam தெரிவித்தார். யாழ் மாநகர சபைக்கான மேயர், துணை மேயர் தெரிவுகள் எதிர்வரும் 13ஆம் தேதி நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட 27 பேருக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் நேற்று தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு அருகில் இன்றும் நாளையும் போராட்டம் செய்ய வேண்டாம் என்று அறிவித்தே இந்த தடை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி பகுதியிலுள்ள திஸ்ஸ விகாரையானது சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்து அப்பகுதியில் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் பொசன் போயா தினமாக இன்றும் நாளையும் குறித்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட வேண்டாம் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட 27 பேருக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்நிலையில் பலாவி போலீசாரினால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் கட்டளையொன்றும் பெறப்பட்டு போராட்ட பகுதியில் ஒட்டப்பட்டுள்ளது.
கம்பஹாவின் பல பகுதிகளில் இன்று 10 மணி நேரம் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது.
இன்று காலை 8:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை நீர் விநியோக துண்டிப்பு அமல்படுத்தப்படும் என்று அந்த சபை தெரிவித்துள்ளது. பெஹலியகொட, வத்தலை, ஜாயில, சீதுவை நகரசபை பகுதிகளிலும் களனி, வத்தலை, பியகம, மகர, தொம்பே, ஜாகில, கண்டான, மினுவங்கொட பிரதேச சபை பகுதிகள் மற்றும் கம்பஹா பிரதேச சபை பகுதியின் ஒரு பகுதியிலும் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட உள்ளது. பியகம நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் நிறுவப்பட்ட சூரிய மின்சக்தி அமைப்பை பிரதான அமைப்புடன் இணைப்பதன் காரணமாக நீர் விநியோகம் துண்டிக்கப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
பலத்த மழை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இன்று காலை 5:30 மணிக்கு வெளியிட்ட இந்த எச்சரிக்கை நாளை காலை 5:30 மணி வரை செல்லுபடியாகும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது செய்திகளை தொடர்ந்தும் அறிந்து கொள்ள www.ceylontamil.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.